எல்லாருக்கும் காலை வணக்கம். பூசணிக்காய் பொரியல் பண்ணேன். சரி ஒரு வீடியோ பண்ணலாம். சூப்பராக இருக்குது பூசணிக்காய், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஊர் பூசணிக்காய் பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சரி ஒரு வீடியோ போடலாம், எல்லாருக்கும் பயனுள்ளது. இந்த பூசணிக்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பாருங்கள், எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டு சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு வெங்காயம் ஒன்று, நிறைய வெங்காயம் போடாதீங்க, ஒரே ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். பச்சை மிளகா ஒரு மூணு போட்டு, கட்டாயம் பச்சை மிளகா போடுங்க. நல்லா வதக்கியாச்சு. எண்ணெய் ஊற்றி, சமைக்கிற எண்ணெய் எதுனாலும் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போது பூசணிக்காய் போட்டுக்கலாம். நல்லா இருக்குது பூசணிக்காய், பார்க்கவே அப்படியே ஆசையாக இருக்குது, அவ்வளோ இனிப்பாக இருக்குது. சரி ஒரு வீடியோ போடலாம். இந்த பூசணிக்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பிளட்டு கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பூசணிக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா வகையிலையும் இந்த பூசணிக்காய் அவ்வளோ நல்லது. இது கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லோவாக வச்சு நல்லா தண்ணி விட்டு வேகும் பூசணிக்காய். அதனால் கொஞ்ச நேரம் தண்ணியாக ஊற்றாதீங்க. இது சிட்டிக்குள்ளே இருக்க பூசணிக்காய் எப்படின்னு தெரியல, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருக்காங்க. கட் பண்ணி தான் கொடுத்தாரு. பெரிய பூசணிக்காயில் ஒன்று கட் பண்ணி கொடுத்தாரு. இந்த பூசணிக்காய் தான் முப்பது ரூபா, முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா. இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பூசணிக்காய், எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம வில்லேஜில் வளர்ந்த எல்லாருக்குமே இந்த பூசணிக்காய் பிடிக்கலன்னு சொல்கிறவங்க யாராவது ஒருத்தர் தான். இது வந்து செய்முறை அவ்வளோ நல்லா, ஒரு செலவும் இல்லைங்க இதுக்கு. வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் இல்லை குழம்பு மிளகாத்தூள் போடலாம். போட்டுட்டு நல்லா வெந்த பின்னாடி மெயினான டிப்ஸ் வந்து இதுக்கு வெல்லம் கட்டாயம் வெல்லம் போடணும். சரி, நான் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை, சர்க்கரை இது போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. இது அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த பூசணிக்காய் இனிப்புக்கும் அந்த வெல்லம் போடுறதுக்கும் ரெண்டுக்கும் அந்த காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பொங்கலில் எங்கள் வீட்டிலலாம் ஊரில் வில்லேஜில் பட்டி விடுவாங்க. இதை பூசணிக்காய் எடுத்து வச்சிருவேன். ரெண்டு நாளைக்கு அந்த பூசணிக்காயை போட்டு சாப்பிடுவேன். அவ்வளோ இஷ்டம் சின்ன வயசுலேருந்து. நம்ம இது நல்லா வெந்த பின்னாடி தான், முக்கால் வாசி வெந்த பின்னாடி தான் நாட்டு சக்கரை போடணும். பாதி வெந்த பின்னாடி இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா போட்டேன் நான். உங்களுக்கு குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக குட்டி இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன், குழம்பு மிளகாத்தூள் ஏதா நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஆனால் பச்சை மிளகா தாங்க டேஸ்ட்டு. மஞ்சத்தூள் ஒரு அரை அரை ஸ்பூனு குட்டி ஸ்பூனில் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் கட்டாயம் போடுங்க, நல்ல வாசனை நல்லா இருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன் நான் தனியாத்தூள்.
இது செலவே கிடையாதுங்க. வேகும். நம்ம ஸ்லோவாக வச்சுட்டு அதே தண்ணி விடும். ஊர்ல எல்லாம் அறுத்துட்டு வந்து கொடுத்தாங்கன்னா தண்ணியே ஊற்ற மாட்டாங்க. அப்படியே அந்த தண்ணியிலே வேகும். வெல்லம் போட்டாங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. ரெண்டு பூண்டு தட்டி போடணும். இப்போ பாதி வேகட்டும். வெந்த பின்னாடி பூண்டு இது உப்பு போடலாம். பாதி வெந்த பின்னாடி பூண்டு போட்டுக்கலாம். அஞ்சு பூண்டு நல்லா உரிச்சி தட்டிக்கிட்டேன். டவுன் பூசணிக்காய் தண்ணி விடலை. அது எத்தனை நாள் அங்கே பறித்து கொண்டாந்தாங்களோ எல்லாம் தண்ணியெல்லாம் வெயிலுக்கு இழுத்து போயிருக்கும். தண்ணியே விடலை பாருங்கள். இவ்வளோ நேரம் வதக்கிறதுக்கு அப்படியே நல்லா தண்ணி விட்டுருக்கணும். நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோ பூசணிக்காய் வேகணும் இல்லைங்களா? கொஞ்சம் கூட தண்ணியே விடலை. அது ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா தண்ணி வத்திரும் இல்லைங்களா? பாருங்கள், இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றுனா தானே வேகும். தண்ணியை கொஞ்சம் கூட விடல. அப்படியே நம்ம ஊரில் சொத சொத சொதன்னு வதக்க வதக்க விடும். அந்த தண்ணியிலேயே அப்படியே பரட்டி எடுப்பாங்க. ஒரு சொம்பு ஒரு டம்ளர் கூட பத்தாது. வர வர வரன்னு அப்படியே பெரட்டின மாதிரி சாதத்தில் போட்டு சாப்பிட்லான்னு செய்கிறோம். நீங்கள் பொரியல் செய்யறதுன்னா ஒரே டம்ளர் ஊற்றுங்க. நாங்கள் இதையே அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்ருவோம். குடிசுங்களுக்கெல்லாம் ஊட்டிடுவோம். இது அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. பூசணிக்காய் எல்லாம் போட்டாச்சு. சிம்பிள் தான். வீட்டில் இருக்கிறது மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வெங்காயம், பச்சை மிளகா, அவ்வளோதான். வெல்லம் நான் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். நாட்டு சக்கரை வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ஒரிஜினல் சர்க்கரையே அங்கே சந்தையில் அப்படியே எண்ணெய் ஆடி அப்படியே கொண்டாந்து கொடுக்குறாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஏன்னா மூணு மாதம் ஆனால கொஞ்சம் எப்படி இருக்குன்னு தெரியல. மருமக அதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு இந்த கொட்டை அவ்வளோ நல்லது. அதை உரித்து உள்ளே ஒரு விதை இருக்கும், அதை சாப்பிட்ணும். நல்லா கொஞ்சம் கழுவிட்டு வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வச்சா அந்த மேலே பிசு பிசு எல்லாம் போயிடும். போன பின்னாடி அது அப்படியே கையில் கில்லுனாவே வரும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலரில் பருப்பு மாதிரி இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்ணும். அது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நல்லா வேகட்டும். தண்ணி ஊற்றிட்டோம்ல, கொஞ்சம் ஸ்டவ் அதிகமாக வச்சுக்கலாம். நம்ம அந்த தண்ணியிலே வேகிறதுனா தான் ஸ்லோவாக வைக்க சொன்னேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டோம். ஏன்னா இது தண்ணி விடலை, அதனால் அடி பிடிச்சிரும். அதனால் தண்ணி ஊற்றியாச்சு. வேகட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து சாதாரண பூசணிக்காய் தான், ஆனால் இதில் நிறைய நிறைய சத்துக்கள் இருக்குது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
இது வந்து சப்பாத்திக்கு செஞ்சு சாப்பிட்லாம், பூரிக்கு சாப்பிட்லாம், சாதத்துக்கு அருமையாக இருக்கும். இதோட ரசம் வச்சுட்டு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா எல்லா சாதத்துக்குமே இது சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வெறுமையாக இதை போட்டு அப்படி பிணைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா இனிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பாதி வந்து பின்னாடி உப்பு போடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். ஓரளவுக்கு வெந்திருக்கு. ஆனால் அந்த தண்ணியிலே வேகிறது ஒரு டேஸ்ட்டு. ஒரு ரெண்டு ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். அது அப்படியே தண்ணி விட்டு வெந்ததுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது அவ்வளோவா கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மி தான். அப்படியே அந்த பூசணிக்காயிலே தண்ணி விட்டு நம்ம அப்படியே அறுத்து அப்படியே வில்லேஜ் எல்லாம் அப்பயே அறுத்து அப்பயே கொண்டாந்து தருவாங்க, வச்சு செய்வோம். இது நல்லா காஞ்சிருச்சாட்டுருக்குது, தண்ணியே கொஞ்சம் கூட விடும். ஆ பாருங்க, வெந்துச்சுன்னா இப்படி கத்தியில் குத்துனீங்கன்னா வெந்து அப்படியே மாவாட்டம் வெந்துடும். இது வந்து அப்படியே பொரியலாகவும் செய்யலாம். இன்னும் தண்ணி இருக்குது, ஸ்லோ பண்ணிக்கலாம். நல்லா வேகட்டும். வெந்து இறக்கக்குள்ளே தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் துருவியும் போடலாம். நான் லைட்டாக மிக்சியில் ஒரு ரோல் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே தூவி இறக்கி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். தேங்காய் போடாத சாப்பிட்லாம். தேங்காய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய், வெல்லம், பச்சை மிளகா தான் இந்த பூசணிக்காய்க்கே. தண்ணி இருக்குது, நல்லா வேகட்டும். இந்த மாதிரி முக்கால் வாசி வெந்த பின்னாடி தான் நீங்கள் உப்பு போடணும். சாதத்தில் பெரட்டி சாப்பிட்றது. இப்போது தேங்காய் போட்டு து நீங்கள் துருவி போடலாம், தட்டி போடலாம். நான் கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டேன். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுனால நான் இப்படி ஒரு கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சமாக அப்படியே அரைச்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் வந்து பொரியலாக சாப்பிட்றதுன்னா கட்டாயம் அரைக்காதீங்க, நல்லா இருக்காது. திருவி போடுங்க, இல்லைன்னா தட்டி போடுங்க. கீனி போட்டாலும் செம சூப்பராக இருக்குது. இது நாங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுனால சும்மா அப்படி லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டேன் மிக்சி ஜாரில். இந்த சாதத்துக்கு போட்டு சாப்பிடக்குள்ள நல்லா அந்த கிரேவி நல்லா இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து தொ தொட்டு சாப்பிட்ற மாதிரி பொரியல் மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா எக்காரணம் கொண்டும் அரைச்சி போடவே போடக்கூடாது, நல்லா இருக்காது. இது சாதத்துக்காக நான் சாதம், சப்பாத்தி சாப்பிட்லாம், தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். இட்லிக்கெல்லாம் நல்லா இருக்காது. சப்பாத்தி, தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். பூரி கூட நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. செம்ம பூசணிக்காய் வில்லேஜ் மெத்தேடில் செமையாக ஒரு பூசணிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இந்த பூசணிக்காயை சுட சுட சாப்பிட்ணும். அப்படியே வாயில் எச்ச ஊறுது. நாங்களாம் அப்படியே இந்த பூசணிக்காயிலேயே வளர்ந்தவங்க. செம்ம செம்ம செம்ம.
சூப்பராக ஆ கொதிக்குது கொதிக்குது. எல்லாமே வீடியோ பண்ணால் சூடு தான், சுட சுட தான். இது அப்படியே முழு பூசணிக்காய் இருக்கிறத அந்த கீத்தை அப்படியே தொட்டு சாப்பிட்லாம். இந்த கிரேவி பிணைஞ்சிட்டு இந்த பூசணிக்காயை அப்படியே தொட்டு பாருங்க, இதை இப்படி வச்சு இப்படி சாதத்தில் வச்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க, இதை பார்க்குறவங்களாம் பூசணிக்காய் பிடிக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக சாப்பிடுங்க. இதை பார்க்குறவங்க கட்டாயம் லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.